Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மசாலா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், half spoon garam masala, half spoon மல்லித்தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை கப் தயிர் எடுத்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு முட்டை. வாங்க இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தயிர் ஊற்றிக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மசாலா, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துட்றேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நல்லா கலக்கியாச்சு. இது கூட நம்ம சிக்கன் துண்டுகளை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ இதை அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு மணி நேரம் ஊறுற வரைக்கும் நல்லா அப்படியே வச்சுருங்க. சிக்கன் நல்லா ஊறிட்டு ஒரு மணி நேரம் ஆயிட்டு இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து சூடாயிட்டிருக்கு. இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் சிக்கன் துண்டெல்லாம் போட்டுடலாம். சிக்கன் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.